தேவையும் இல்லை. இதுவரைக்கும் எந்த எம்பியாவது தன் வருமானத்தை சொல்லியிருக்கணுமா, அவ்வளோ பாராளுமன்றத்தில் சம்பளம் வாரேன்ட்டு? அந்த டீட்டெயிலும் சொல்லி அதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு ஃபுல் டீட்டெயில் ஒரு வீடியோவா போட்டிருக்கேன் யூடியூப்ல.
மற்ற இன்றைக்கு டாக்டர் அந்த ஆகள்ட பேரை நான் சொல்லலாமா தெரியா, சில யூடியூபர்ஸ் கிளிநொச்சியில உங்களுக்கு ஃபுல்லா எதிராக நின்றுக்கணும்.
ஓ, JK Tamil world.
JK world இல்ல, மற்ற வேற யார் வன்னிவாக.
ஓ, வன்னிவாக என்ன தெரியும் தானே, வன்னிவாக என்ன? ஐயோ, என்ன அது காய்ச்சி பெரிய யோசனை இல்லை. நான் உங்களோட தளத்துல வந்தே பேசுறேன். வன்னிவாக சொல்லி வேலை இல்லை என்னன்னா உழைக்கணுன்றதுக்காண்டி என்ன அவன் செய்யும்? பாவம், ஒரு கஷ்டப்பட்ட மனுஷன். ஆனால் பிழையான விஷயங்களை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. என்ன நான் போட என்னை பற்றி யார் கழுவி ஊற்றி உழைச்சு தின்னுட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு நான் சாயக்கையில் அந்த நன்றி உணர்வாக இருக்கட்டும்.
இல்லையே, நான் சொன்னேன் நானே டாக்டர், உழைக்கணுமெண்டா நாங்கள் இதை திறந்துட்டு ஒரு டிவி திறந்துட்டு சம்பளம் தாரமாண்டே, ஏன் அப்படி செய்யலாம் தானே, அப்படி வேணுமெண்டா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நாங்கள் வந்து தேவையில்லாம ஒருத்தருக்கு ரெகக்னிஷன் கொடுக்க தேவையில்லை. இப்படிதான் மன்னி மைந்தன் எனக்கு நல்லவன் பேர் சொல்லி போய் கடைசியா இப்ப பெரிய பிரச்சனை போய் கொண்டு என்னன்னா வேண்டவே வேண்டாம். ஒரு யூடியூபர்ஸையும் ஒருத்தரையுமே நல்லவன் பேர் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. நான் இனி நான் மயூரனோட பட்டுட்டேன்.
ஓகே, ஓகே.
மற்ற ஜெகனண்ணா, இந்த பாராளுமன்ற
இன்றைக்கு அதை பார்க்க டாக்டர் கோபமா வருது. நீங்க சொல்லாததையெல்லாம் சொன்னேன்னு சொல்லி இருக்கிறாங்க அந்த
ஓ, என்ன போராட்டம் என்ன
காணாமல் ஆக்கப்பட்டவற்றை
நஷ்ட ஈட தர சொல்லி இந்த அப்பாவுக்கு 50,000 ரூபா தந்தா சரியாயிருமா? அப்ப ஜெகனண்ணு, இந்த அப்பாவுக்கு உம்மா 2009ஆம் ஆண்டு கொண்டு வந்து பதவி. நான் அப்படி சொல்லவே இல்லை, ஒரு இடமே சொல்லல ஜெகனண்ணா, நான் அப்படி சொல்லவே இல்லை. என்னன்னு சொல்வேன் நான் சொன்னேன், ஐயா எங்கண்ட மக்களுக்கு தீர்வு ஒன்றை பெற்று தாங்கன்னு சொன்னான். அது தீர்வு வந்து 50,000 ரூபா காசா முக்கன் மாதிரி காய்ச்சிருக்கேன் நான் அண்டே.
அதை பார்த்து தான் எனக்கும் கோபம் வந்தது டாக்டர், நீங்க சொல்லவே இல்லை.
ஐயா, நான் சொல்லவே இல்லையா. நான் அப்படி சொல்றேன்டா துணிஞ்சு சொல்லுவேன். அப்படி ஒளிச்சு மறைச்செல்லாம் சொல்ல தேவையில்லை. எந்த அப்பா காணாம போனவர் 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நான் நினைக்கிறேன் 20ஆம் தேதி 19ஆம் தேதிகளில் வந்து புது மாத்தளனு கொண்டு போய் ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பதவியா ஹாஸ்பிட்டல் இருந்து காணாமல் போன அவ தூக்கினவங்க. அது பிறகு அப்பாட பிஎஸ்டியில் கூட வயிற்றுல காயம் எழுதியிருக்கு, டெத்தண்டோ ஒன்றுமே எழுதல. நான் என் அப்பாவை இந்த வரைக்கும் திருப்பி ஒருக்கா பார்க்க மாட்டேன்ற ஒரு ஆசையெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்லுவேன், நான் என்னுடைய மற்ற மக்களுக்கு ஆளுக்கு 50,000 ரூபா படி 20,000 ரூபா படி கொடுங்க. விசரன் மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்கான் சுகாஸ். மண்டைக்க சிறக்கே இல்லைன்றது ஒரு வடிவாக விளங்குது.
அதை பார்க்க தான் கோபம் வந்தது. சரியா, நாங்க இன்றைக்கு உங்களோட கதைக்கு போனோம்னு இருந்தேன், நீங்க இங்கே வந்தபடியா லைவுக்கு நல்லா.
ஓ இல்லையா, நான்
டாக்டர் ஜொனாத்தன்.
ஓ ஜேடிஎல் நான் அன்றைக்கு நடந்த எங்கண்ட இந்த மீட்டிங் இருக்கல்லோ, எதென்றால் டிசிசி மீட்டிங்ல எங்களுடைய ஜனாதிபதிட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கலைன்னு நீங்க சொன்னீங்களா இல்லையான்னு கேட்கறதுக்கு தயாரா இருந்தேன் நான். ஆனா ஒரு சந்தர்ப்பம் கூட தரையில எங்களுக்கு. நான் நான் இன் ரைட்டிங்ல கேட்டிருந்தேன் கதைக்கிறதுக்கு டைம் தர சொல்லி அமைச்சர் சந்திரசேகருக்கு. ஆனால் எங்களுக்கு டைம் தரப்படையில. அதான் உண்மை. கிடைச்ச டைம்களில் ஆனந்த சுதாகரனா பற்றியும் காணாமல் ஆகப்பட்ட எங்களுடைய உறவுகள் பற்றியும் மற்றது இந்த விகாரையல் சம்பந்தமாகவும் எங்களோட சுகாதாரத்துறையில் நான் கிடைச்ச ஒரு சின்ன கேப்பில் என்னால் கதைக்க கூடிய அவ்வளோ கதைச்சிருக்கிறேன். இதை விட வேறு என்ன செய்யலாம்னு யோசிச்சு பாருங்க.
டாக்டர் ஜொனார்த்தன் 17 இருக்கு, அவர் எடுங்க. அவர் கூட
ஓகே, தெரிஞ்சாக்கணும்டா. ஓகே, பொறுங்க வாரன்.
அந்த அவர் எடுங்க. அவர் எங்கட தளத்துல நிக்கிறார், உங்களுக்காக தான் இதா நிக்கிறவர் இந்த ஜொனார்த்தன் ஐயா.
ரைட் ரைட். நான் இது சும்மா நானும்
அவரோட காயத்தீங்க.
ஓகே.
வணக்கம் அண்ணா. வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஜொனார்த்தன்.
அண்ணா. நீங்க செய்யற எல்லாம் சிறப்பாக தான் இருக்கு. உங்களுக்கு என்ன தெரியும், நான் போன்ல காய்க்கிறேன். நான் ஒன்றும் யோசிக்காங்க, செய்யுங்க.
ரைட், ஓகே.
உங்களோட அலர்ட்டல் எல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை.
ஆமாம்.
இவர் எங்கட தல ரசிகர். இவர் தான் கதையாசிரியர் எங்கட தளத்துக்கு.
அப்படி ஒன்றும் இல்லை.
ரைட், ஓகே.
சிறப்பாக செய்றீங்கன்னா ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, நீங்க செய்து கொண்டு போங்க. உங்களோட கதை சுபாஷ் எல்லாம் ஒரு பிசுக்கோ தான், இந்த கதை தேவையில்லை எங்களுக்கு.
இல்லைன்னா ஏதாவது கதைக்கிற பிரியோசனமா இருக்கணும், எங்களோட சனத்துக்கு ஏதாவது வேண்டிக்கை கொடுக்கக்கூடிய இருக்கணும். அல்லது இப்ப காலங்காலமா நாங்கள் எங்களோட தேசியத்தை நோக்கி போகலாம். ஆனால் அதை விட்டு போட்டு இப்ப நான் தமிழ் தேசியம் மட்டும் காய்ச்ச சனம் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம இருக்குது. 15 வருஷத்துல எங்கேயோ கொண்டே விட்டு போட்டோம். அந்த நேரம் தலைவர் இல்லாம போற நேரங்கள்ல 2009ல இருந்து நாங்கள் தமிழ் தேசிய கொள்கையில எல்லா எம்பி மேரும் ஒண்டா இருந்திருந்தா நாங்கள் இப்ப எங்கேயோ போயிருப்போம். ஏதோ நாடுகளோட காய்ச்சி அப்ப அயில வெளிநாட்டு விசாரணை இல்லைன்னு எங்கேயோ போயிருப்போம். சும்மா ஆளாளுக்கு ஏமாத்துறாங்க. இப்படி அரசியல் செய்து இவ்வளவு ஆழம் அரசியல் செய்ய போறாங்க. சந்திரமார்ல கயந்திரமார் ஒரு பக்கம், அது பிறகு இவர் சுஹாஸ் ஒரு பக்கம், கஜேந்திரன் ஒரு பக்கம், அவர் என்ன மற்றவர் அவருக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு பக்கம், இருக்கிற செல்வ அடைக்கல் நான் ஒரு பக்கம், இவை எல்லாரும் ஒன்றா நடந்தது. இப்ப இவங்களுக்கு பிரச்சனைனா தமிழ் தேசிய கூட்டமைப்பா, தமிழ் தேசிய கூட்டமைப்பா இவங்களை பாடமாக்குறது கஷ்டமா இருக்கு. படிக்க கூட இவ்வளவு கஷ்டப்படல. என்ன ஐடெக்ன்றது இலங்கை தமிழரசு கட்சின்னு தலைவர் யாருன்னு சண்டை பிடிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப இந்த இவங்க எங்க என்ன தமிழருக்கு ஒரு தீர்வு பெற்று கொடுக்க போறாங்க?
இவங்க சும்மா பேக்காட்டு வேலை தான் பாக்குறாங்க. இது காலங்காலமாச்சு. நீங்க முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க இந்த தையிட்டியோட, அதுதான் பயத்துல கொக்கரிக்கிறாங்க. இந்த கிளிநொச்சியில பார்த்தா ஏதோ புதுசா எல்லாம் கதைக்கிறாங்க.
இல்ல தையிட்டி விகார என்னுடைய கொள்கை என்னண்டா, தையிட்டி விகார 6 ஏக்கர்ல கட்டுப்பட்டிருந்தா விகாரையை கட்டையில அது குடிஞ்ச வரைக்கும் சுருக்கி இடிக்காத மாதிரி இடிக்கவே இயலாது. ஒரு விகாரை இடிச்சு என்ன பிரச்சனை திருப்பி கொண்டு வர இயலாது. அவ்வளோத்தையும் நாங்கள் ஆறுதலா விவாதிப்போம். மிச்சம் ஏதோ 130 ஏக்கரோ 120 ஏக்கர் பிடிச்சு வச்சிருக்கேன்டா, மிச்சம் அந்த 6 ஏக்கர்ல 4 ஏக்கர் போனா மிச்சம் 116 ஏக்கரையும் விட சொல்லுவோம். அது பிரச்சனை இல்லை. அந்த 4 ஏக்கர் காணி ஆட்ட அம்பிட்டு இருக்கோ அவைக்கு அவே அந்த பொதுமக்கள் 4 ஏக்கர் காணிக்குரிய உரித்துடைய பொதுமக்கள் கேட்கறத மட்டும் செய்வோம், சுகா செய்யறது வேண்டாம். அந்த 4 ஏக்கர் காணிக்கு சனம் இடிக்க சொல்லி கேட்டா அதை சட்ட ரீதியா சுகாசும் கஜேந்திரகுமாரும் நானும் வாரன், நானும் ஒரு வழக்கில் ஆஜராகிறேன், போய் ஆஜராகி இடிக்கிறேன்னு சொன்னா நீதிமன்றத்தை நாடுவோம். அதை விட்டு போட்டு சும்மா உதை வச்சுக்கொண்டு இப்ப காலங்காலமா இவ்வளவு ஆழமா இந்த பேக்காடு அரசியல் செய்கிறது.
டாக்டர் ஜஸ்டின் ஒரு ஆள் வந்து நிக்கிறார். அவரே இவருக்கு அடுங்க. அவர் உங்களோட தளத்துக்கு வரவர் ஜஸ்டின்.
டாக்டர் பண்ணாவே இருக்கா ஏத்தேலுமா டாக்டர்?
யார், என்ன பேர் என்ன?
டாக்டர் ஜிஎஃப் பண்ணி இருக்கு.
ஓ, என்ன பேர்?
வணக்கம் டாக்டர்.
ஓ, வணக்கம் வணக்கம் அண்ணா.
ஜிஎஃப்
ஜஸ்டின் இருக்கு. ஜஸ்டின்
டாக்டர், உங்களுக்கு மெசேஜ் போட்டு நான் ஒரு ஆள் இங்க கனடா ரேடியோ வந்து இன்டர்வியூ எடுக்கிறது கேட்டவர் இளைய பாரதி என்று கால் பண்ணவரா, நீங்க ஆன்சர் பண்ணல டாக்டர்.
பாருங்க, ஜிஎஃப்
ஒருக்கா நம்பர், எந்த நம்பருக்கு திருப்பி ஒருக்கா மெசேஜ் போட சொல்லுங்க. ஜெகன் அண்ணா, நீங்க சொன்னது கேட்கல. அவருடைய பேர் என்ன?
ஜிஎஃப் ரெண்டு எழுத்துல இருக்கு. GF
G எம்மா ஜி எஃப் ஆ? ஜி எஃப் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஜிஎஃப் இருக்கு. அதான்
F F
GM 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 என்று பொறுங்க வரேன். ஜிஎம் ரிக்வெஸ்ட் இருக்கு எனக்கு.
M இல்ல, F F.
GF okay.
GF doctor
right, add பண்ணிட்டேன்.
Doctor doctor
வணக்கம் டாக்டர். சாரி சாரி, நான் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கேன்.
வந்துட்டார் மேல.
வீடியோ ஆன் பண்ண இல்லாத அப்புறம் பிளாக் பண்ணி விட்டுருவாங்க.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம் அண்ணா.
Okay okay doctor.
doctor sorry, நான் காய்ச்சிட்டு
இல்ல ஜஸ்ட் நீங்க கதைங்க, ஜஸ்ட் நீங்க கதைங்க, நீங்க கதைங்க ஜஸ்ட், அப்புறம் கேட்கிறேன்.
என்னடா டாக்டர், அவர் வந்து இங்க கனடால இருந்து பம்பலப்பட்டியில நிக்கிறார் அம்மா இன்றைக்கு.
ஓ
நாளைக்கு ஒரு நாளைக்கு திரும்ப வர போறார். உங்களுக்கு எடுத்தவர கிடைக்கலையா? உங்களோட நம்பர் அவருக்கு அனுப்பினா அவர் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறார்.
ஐயோ ஐயோ, இந்த போன்ல நம்பர் ஏன்னா எந்த நம்பர் அண்ணா 94 77 556 99 24. நான் நினைக்கிறேன் இங்கே ரெக்கார்ட் ஆகும் அல்லது எழுதி கொள்ளுங்க. 94 77.
இல்ல இல்ல, அது நான் எனக்கு நீங்க கதைக்கிற அதே நம்பர் தான் கொடுத்தேன் நான் அவருக்கு வாட்ஸ்அப் நம்பர், எங்க கனடா நம்பர்.
அது இப்ப நான் அதுல தான் லைவ் போய் கொண்டிருக்கேன். எக்கச்சக்கமான மெசேஜ் அதுல இவற்ற
ஓகே, இது முடிய விட்டு அடுத்து கதைங்கோ.
என்ன பேர் என்ன?
இளைய பாரதி என்று சொல்லி CTVC radio,
Right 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 right. நான் தேடி பார்க்கணும், திருப்பி தேடி பார்க்கணும் ஒருக்கா.
இளைய பாரதி என்று CTVC radio.
Right right, okay okay. நான் வந்த வாட்ஸ்அப்புக்குள்ள என்ன கிட்டத்தட்ட 6000 பேர்ட்ட மெசேஜ் ரிப்ளை பண்ணாம இருக்கு. இப்ப அந்த நாலாவது போன்ல இப்ப இதுல இங்க இதுல ஒரு ஃபோன் கிடக்கு, இதுல ஒரு ஃபோன் கிடக்கு ரெண்டாவது, இதுல ஒரு மூன்றாவது ஃபோன் கிடக்கு. இதுல கிட்டத்தட்ட 18,000 பேர்ட்ட மெசேஜ் ரிப்ளை இல்லாம கிடக்கண்டா.
ஓகே, இது முடிஞ்சவனே அவருக்கு தானுங்க உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வந்து எடுப்பாரா அவருக்கு?
ஓகே, நாளைக்கு பாராளுமன்றம் 5 மணி வரைக்கும் பார்லிமெண்ட், அது முடிய ஒரு இன்டர்வியூ நான் போறேன், பிரச்சனை நோ ப்ராப்ளம்.
ஓகே, மற்றதை டாக்டர் இன்றைக்கு விடிய நான் எழும்பின உடனே பெட்ல இருந்து பார்க்க ஒரே சிரிப்பு தான் அந்த சேவல் கோவிநாது. உண்மையா டாக்டர், இதுதான் ஃபன். உண்மையா காலம் எழும்பி பெட்ல இருந்து தான் பார்த்துட்டு தான் சிரிச்சு சிரிச்சு கொண்டு தான் எழும்பினா.
இல்ல ஜஸ்ட் நான் என்னண்டா இப்ப எங்கண்ட சனம் கேட்கறத நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் ஃபர்ஸ்டா. சும்மா நாங்கள் எங்களுக்கு விரும்பின மாதிரி அரசியல் செய்யலாதானே. எங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி இருக்கிறது சனம் என்ன கேட்கணும்னா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் இதுல இருந்து லைவுக்கு வந்ததுக்குரிய காரணம் இந்த இன்றைக்கு வந்து இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ்ல அடிச்ச கடிதம் அவ்வளோ அவ்வளோ இப்போ வந்து இப்போ அடிச்சு இந்த 2-3 மினிட்ஸ்ல 2-3 ஹவர்ஸுக்குள்ள அடிச்சு பிரிண்ட் பண்ணினா கடிதம் அவ்வளோ இது இந்த இது இவ்வளோ சரியா. இது தவிர இவ்வளவு கடிதமும் இன்றைக்கு வந்து விடாச்சேன் நான். இவ்வளவு கடிதம் இன்றைக்கு வந்து விடாச்சேன் என்ன கதில் அடிக்கல. அது தவிர உங்களுக்கு அப்படி ஃபைல் கட்டில எடுத்து காட்டலாம் உங்களுக்கு.
டாக்டர் எங்களே தெரியும் டாக்டர், எங்களே காட்ட வேண்டாம் டாக்டர். ஆனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர்.
வாங்க வாங்க, என்னால தூங்கிடும் அப்பா. இந்த இவ்வளவு கடிதம் அண்ணா
அதான் டாக்டர், உங்களோட ஹெல்ப் வேணும். யாரையாவது கொண்டு வச்சு செய்யுங்கோ. தனியா கௌசல்யா காணாது.
கட்டாயம் கட்டாயம். இவ்வளவு கடிதமும் உடைச்சு ஒவ்வொரு ஒரு கலர் ஃபைலுக்குள்ள போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இவ்வளவு கடிதம் உடைச்சு ஒவ்வொரு ஒரு ஃபைலுக்குள்ள போட்டிருக்கேன். அவ்வளோதுக்கும் கடிதத்துக்கு இப்ப ஒரு கடிதம் எடுத்து பார்த்தா, சும்மா உதாரணத்துக்கு ஒரு கடிதம் எடுத்து பார்த்தா பொறுங்க பாருன். இங்க என்ன எங்கட சனத்துக்கு விளங்கையில இவங்க நச்சு விட்டுருக்காங்க, நான் போய் சும்மா இருக்கணும் நாக்க மட்டும். இதுல இருந்து எடுத்து நான் மறந்து இந்த கடவுள். ஓகே, இது பார்லிமெண்ட் சோஃபி இங்க எடுத்து பொறுங்க பாருங்க.
டாக்டர் நீங்க இந்த டிரைவர் கதைச்சிட்டீங்களா டாக்டர்?
எதன்னா
டிரைவர் welcome ஆகிறதுக்கு
ஓ இல்ல, அது என்ன கதைக்கேல என்னென்றால் அது சம்மந்தமா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன்னு ஒரு பாருங்க, இந்த யூடியூப்ல கிடக்கு. இதன்னா ஒரு ஆளுண்ட கம்ப்ளைனா, இது ஒரு ஆளுண்ட கம்ப்ளைண்ட் இவ்வளவு வாசிக்கணுமா? எங்க விளங்கணும். சும்மா மொக்குத்தனமா பேசுறதுல பெரிய இந்த இவ்வளவு இந்த புத்தக கணக்குல கிடக்கு. இந்த இவ்வளவு வாசிக்கணும் இருந்து வாசிச்சேன்னு எத்தனை பேருக்கு நான் பதில் எழுதணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை ஆயிரம் பேருக்கு எழுதுவோம். இதுல என்ன நடக்குது நடக்கிறது உண்மையை சொல்லு. என்னென்றால் உங்களுக்கு தெரியும், நான் போய் ஒவ்வொரு ஆஃபீஸ் வழியா கதை கவலைக்கிட்ட உடனே ராஜகாரிய பாதாகிரிம என்னன்னு சொல்றது தமிழ்ல அரசாங்க வேலையில தடை செய்யறேன்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அதுக்கு நான்
அதான் டாக்டர், நீங்கள் கௌசல்யாவை பர்சனல் செக்ரட்டரியும் இன்னொரு 2-3 பேர் வச்சிருங்க டாக்டர், அப்பதான் முடியும் உங்களுக்கு.
ஓமண்ணா அது சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். பார்லிமெண்ட்ல வந்து எனக்கு ஒரு டைபிஸ்டுக்கு பே பண்ணணும், அது என்ன பே பண்ணல. அது பிறகு ஒரு ஆஃபீஸ் கிளீன் பண்ற எஸ்கேஎஸ்க்கு பே பண்ணணும், அது என்ன பே பண்ணல, இன்னும் பேமெண்ட் தெரியல. அதை விட ஒரு ரெண்டு டிரைவருக்கு பே பண்ணணும், அந்த காசு என்னன்னு தெரியல. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காசு, பெரிய காசு இல்லை. அதை தந்தா வேற யாரும் கொஞ்சம் வேற ஒரு இன்கம் எனக்கு வந்துச்சுண்டா, இந்த யூடியூப்பாலேயோ இதாலேயோ ஒரு இன்கம் வந்தா நான் அவைக்கும் ஒரு மினிமமா ஒரு 50-70,000.
இல்ல அது வேண்டாம், நாங்க பே பண்றோம் டாக்டர். நாங்க தானே சொன்னாங்க அது நாங்க பே பண்றோம், நீங்க துணிஞ்சு செய்யுங்க.
ஓ இல்லை ஜெகன், நான் என்னென்றால் இப்போ எங்கடா இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா நான் உங்கள்ட்ட ஒரு 100,000 அது இந்த ஸ்க்ரீன்ஷாட் டைம் அது அந்த ஃபோனில் கிடக்கு, பட் அதுக்கு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். 100,000 உங்கள்கிட்ட நான் கேட்டதாமன்னு சொல்லி சுயரதன் ஒரு வீடியோ ஒரு ஆள் போட்டிருக்காரு ஒருத்தர், அதை தான் கண்டுபிடிச்ச மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கு பதிலாக இந்த பாராளுமன்ற சம்பளம் 2,70,000 ரூபா, அதுல இந்த லோன் எவ்வளோ போகுது, சாப்பாட்டுக்கு எவ்வளோ போகுது, பெட்ரோலுக்கு எவ்வளோ போகுது, சகலதும் டீட்டெயிலாக அந்த யூடியூப்ல போட்டிருக்கேன்.
விடுங்க டாக்டர், நாங்க
இதுக்கு பிறகு நாக்கு பிடிக்கிட்டாங்க.
அது எங்களுக்கு வேண்டாம் டாக்டர். நாங்கள் இதை பற்றி மைண்ட் பண்ணவே இல்லை. நீங்கள் செய்யுங்க, நாங்க தர்றோம். வேண்ட கதையை எங்களுக்கு.
ஓ இல்லை இல்லை, ஆனால் என்றால் பொதுமக்களுக்கு வந்து இப்படி ஒரு யூடியூப்ல வீடியோ போடிக்க சனம் நினைக்கும் என்னண்டா நான் இதை வச்சு வீடு கட்டுறேன். நான் வீடு கட்டி ஐயோ இந்த கடவுளை சொல்லி வேலை இல்லை. நான் அது சம்பந்தமா ஒரு கிட்டத்தட்ட 30 நிமிஷமோ 25 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். தயவு செய்து ஒரு கப்பா இருங்க அவருக்கு.
இல்ல டாக்டர் என்னன்னு சொன்னா, அந்த நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பி விட்டேன்னா நீங்களும் பார்த்தேன்னு சொன்னீங்க.
டாக்டர்
உண்மையா அப்படியா நாக்களுக்கு நீங்க வழக்க போட்டு விடுங்க டாக்டர்.
ஆமாம்,
என்னன்னு சொன்னா
இல்ல ரெண்டு பேருமே விழும். கன்ஃபார்மா ரெண்டு பேருக்கு வழக்கு டிராஃப்ட் பண்ணவே சொல்லிட்டேன்.
சுவீரன் ரிப்போர்ட்டும் அப்படித்தான். அவருக்கும் கட்டாயம் போடணும். ஏன்டா அவர்ட்ட எல்லாமே ஒரு இடக்கு முடக்கான கதைகள், ஆள்ற முகமே முடியாத முகம் மாதிரி.
இல்ல, அதுக்கு.